ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓணம் ஸ்பெஷலா எங்க அம்மா வீட்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்குது. எல்லா வருஷமும் ஒரு பண்டிகை அதுவுமா ஊர்ல இருந்து பார்சல் வர்றது வழக்கம் தான். இந்த வருஷம் அதுவும் ஓணம், அதுவும் காலையிலேவா பார்சல் வந்திருக்குது. உள்ள என்ன இருக்குன்னு நான் இன்னும் பார்க்கல. உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கல, பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். சரி பார்க்கலாம். அது நான் பாக்குறத உங்க கூட நான் ஷேர் பண்ணி பார்க்க போறேன். வாங்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஓபன் பண்ணதுமே ட்ரெஸ் சாரி வந்திருக்கு. இந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்ன ஏதுன்னு தெரியல. நீ எங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டாதான் தெரியும். சாரி கலர் பாக்குறதுக்கு நல்லா இருக்குது. ஓணம் அதுமா ஒரு புது ட்ரெஸ் கிடைச்சிருக்குது. I am so happy. Next வந்து முக்கியமா ஒரு விஷயம், எங்க அம்மா வந்து அவங்க அம்மாவோட வீடு வேளாங்கண்ணில இருக்கு. அவங்க போயிருந்தாங்க. இப்ப வேளாங்கண்ணில திருவிழா போயிட்டு இருக்கனால எங்க அம்மா அங்க போயிருந்தாங்க. அங்க வேளாங்கண்ணிக்கு போயிருந்தாங்க. அங்க கொஞ்சம் ஸ்பெஷல் ஐட்டம் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். ஆஹ் எங்க அம்மாவோட அம்மா வீடு வேளாங்கண்ணில இருக்கனால அவங்க அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை பாத்துடலாம். வேளாங்கண்ணிக்கு போ இந்த பொரிய பார்த்தாலே எல்லாருக்கும் வேளாங்கண்ணி ஞாபகம் தான் வரும். அங்கேருந்து இந்த அரிசி பொரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா வந்து கேரட் பால்கோவா பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு வேளாங்கண்ணி பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு எங்க அம்மா பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா நான் ஒரு ரஸ்க் பைத்தியம், அதனால ரஸ்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இங்க கிடைக்காதான்னு கேட்காதீங்க. ஏன்னா இது அம்மா வீட்டுல இருந்து ஸ்பெஷலா எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி எங்க அம்மா அனுப்புறது இங்க வந்து சேர்ந்து பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். அதனால எங்க அம்மா எனக்கு ரஸ்க் பிடிக்கணும் ரஸ்க் வாங்கி அனுப்பியிருக்காங்க. இது வேளாங்கண்ணி ஐட்டம் தான், சேம் பால்கோவா வந்திருக்குது. அப்புறமா எங்களோட ரொம்ப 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 எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஐட்டம் இது. எல்லாருக்கும் பிடிச்சமான தம்புரோட்டி அல்வா. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா தம்புரோட்டி அல்வான்னு? இது சாப்பிடுறதுக்கே அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே இந்த அல்வா பிடிக்கும். அதனால ஆஃப் கேஜின்னு நினைக்கிறேன் வேளாங்கண்ணில இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எங்க அம்மாவோட அம்மா, அதாவது எங்க பாட்டி எங்களுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. அது எங்க அம்மா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி கொரியர் அனுப்பியிருக்காங்க. ஓகே, இதை நம்ம அப்புறமா சாப்பிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஏதோ கேக் பீஸ் மாதிரி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான், டிஃப்ரெண்டா எதுவும் கிடையாது. எல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க லாஸ்ட் ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், நாங்கெல்லாம் ரொம்ப ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுவோம்னு. அதனால கேக் பீஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறமா இது வேளாங்கண்ணில இருந்து பொட்டுக்கடலை மாதிரி, பொட்டுக்கடலை இல்ல இல்ல பட்டாணி பட்டாணி வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறமா பச்சை கலர் முறுக்கு. இதெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும் கருக்கு முறுக்குன்னு. அதனால முறுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறமா எங்க ஊரு ஸ்பெஷல் நேந்திர பழ சிப்ஸ் வாங்கி, நேந்திர பழம் இல்ல நேந்திரங்காய் சிப்ஸ். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எப்ப பார்சல் அனுப்புனாலும் இந்த சிப்ஸ் கண்டிப்பா இருக்கும். இதுலயே ஒரு மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எங்க வீட்டுல எல்லாருக்குமே இது பிடிக்கும். அப்படி மூணு பாக்கெட் நேந்திர பழம் சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா இது வந்து அவல், அந்த அரிசியில பண்ணுவாங்கல்ல, அந்த அவல் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்பவுமே குவான்டிட்டி கொஞ்சம் பெருசா வரும். இன்னைக்கு ஏதோ கிடைக்கலன்னு நினைக்கிறேன், அதனால ரெண்டு சின்ன பாக்கெட்ல அனுப்பியிருக்காங்க. அப்புறமா இது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச உண்ணியப்பம். உண்ணியப்பம் மலையாளத்துல உண்ணின்னா சின்ன சைஸ்ன்னு அழகு அர்த்தம். அந்த மாதிரி இது சின்ன சைஸா இருக்கனால, இந்த அப்பம் சின்ன சைஸா இருக்கனால இதுக்கு பேரு உண்ணியப்பம். இது என்னோட ஃபேவரட் ஒண்ணு, இது ஒண்ணு. அப்புறமா அதிரசம். அதிரசம் இந்த வாட்டி வேற ஏதோ கடையில இருந்து வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வே இன்னொரு டைப் அதிரசம் வாங்கியிருக்காங்க. இது அப்புறமா டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சிரிக்க கூடாது, இது வந்து பொரி உருண்டை. நல்லா நாங்க இந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லா சாப்பிடறனால பொரி உருண்டை எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்புறமா பீனட்டு, இதுவும் நல்லா டேஸ்டா இருக்கும். உப்பெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிருக்கனால நல்லா டேஸ்டா இருக்கும். அதையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது ரொம்ப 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 என்னோட ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதோட பேர் வந்து உப்பேரி. உப்பேரி அது வந்து பனானால பண்ற ஒரு ஐட்டம் உப்பேரி. இதுவும் நல்லா டேஸ்டா இருக்கும். ஆனா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. ஆனா என் ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து எங்க ஊர்ல புளி மிட்டாய்ன்னு சொல்லுவோம். ஆனா இதோட எக்ஸாக்ட் நேம் நேம் வந்து எலந்தை ஜாம், எலந்த பழ ஜாம்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல புளிப்பா ஒரு இனிப்பா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் என்னோட தங்கச்சிக்கும் ரொம்ப பிடிக்கும். அவளும் ரொம்ப சண்டை போட்டு என் கூட சாப்பிடுவா. அது இல்லாம என் மூத்த பொண்ணுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இங்க என் கூட ஃபைட் வைக்கிறது நானும் அவளும் தான் இதை ஃபைட் வச்சு சாப்பிடுவோம். அதனால அவளுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு ரெண்டு பாக்ஸ் அனுப்பியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது ஓ சோ மூணு பாக்ஸ் மூணு டப்பா அனுப்பியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒண்ணு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்புறமா வந்து இது வந்து வேளாங்கண்ணில அந்த ஒயிட் கலர்ல வரும்ல, ரொம்ப வருஷமா இதை நான் சாப்பிட்றேன். ஆனா இதோட எக்ஸாக்ட் நேம் என்னன்னே எனக்கு தெரியாது. சரி ஓகே, அந்த ஒயிட் கலர்ல வர்ற ஒரு ஸ்நாக்ஸ் ஒண்ணு. அப் அப்புறமா இது வந்து சக்கப்பழ சிப்ஸ், சக்க சிப்ஸ். இது வந்து ஜாக் ஃப்ரூட் சிப்ஸ், பலாப்பழ சிப்ஸ். அது நல்லா டேஸ்டா இருக்கும். மத்தவங்களுக்கெல்லாம் இந்த நேந்திர பழ சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஜாக் ஃப்ரூட் பலாப்பழ சிப்ஸ். சக்க வத்தல்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. இதை வந்து சக்க வத்தல்னு சொல்லுவோம். எனக்கும் என்னோட மூத்த பொண்ணுக்கும் இந்த வத்தல் ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிடும், நல்லா டேஸ்டா இருக்கும். இது வந்து சக்க வத்தல் ஒரு பாக்ஸ், ஒரு பேக்கெட் வந்திருக்குது. எல்லா வாட்டியும் இது ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் வரும். இந்த வாட்டி ஒரு பேக்கெட் வந்திருக்குது. அப்புறமா வந்து இது வந்து கடலை மிட்டாய். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது என்னடா எல்லாம் ஒரே நொறுக்கு தீனி பாட்டிங்களா இருக்குன்னு தெரியும். ஆமா, நாங்க கொஞ்சம் நொறுக்கு தீனி பாட்டிங்க தான். ஆஹ் இது வந்து பேர் என்ன, கடலை மிட்டாய். இது ஒரு கவர்.
நெக்ஸ்ட் வந்து என் ரெண்டாவது பொண்ணோட ஃபேவரட் வாழை பழத்துல பண்ண சிப்ஸ். இது கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் மிக்சிங்ல இருக்கும். என் பொண்ணு ஆலியாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு எங்க மத்தவங்களுக்கெல்லாம் அவ்வளவு பிடிக்காது. ஆனா ஆலியாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுல ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா நெக்ஸ்ட் இருக்க ஐட்டம் தான் என் பொண்ணுங்களோட ஐட்டம்ஸ். இத வந்து அவ்வளவுதான், லாஸ்டா அவங்களோட ஐட்டம்ஸ் தான் இருக்கு. பொண்ணுங்க எங்க அம்மா கிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லியாச்சு, இவங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க. நான் கேட்கவே மாட்டுக்காங்க. இவ்வளோ சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. டேரி மில்க்கு, அப்புறமா கிண்டர் ஜாய், கிட்கேட்டு. ஏன்னா இந்த ஊர் கிளைமேட்டுக்கு இவங்களுக்கு டக்கு டக்குன்னு கோல்டு பிடிக்குது. ஆனா எங் எப்படி எந்த இடத்துல நாம் கொண்டு மறைச்சு வச்சாலும் கண்டுபிடிச்சு சாப்பிட்டுருவாங்க. அப்புறமா இது ஏதோ லாலிபாப் மாதிரி, கண்ணு வச்ச லாலிபாப் மாதிரி வந்திருக்குது. இப்ப நிறைய சாக்லேட் ஐட்டம்ஸ். ஓகே, இவ்வளோ சாக்லேட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுல ஒரு சாக்லேட் கூட அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், எடுத்து மறைச்சு வச்சிடணும். ஏன்னா இப்ப நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அவங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால அவங்களுக்கு இந்த சாக்லேட்டை எக்ஸாம் முடியிற வரைக்கும் கண்ணிலே காட்டக்கூடாது. எல்லாம் வாங்கின எங்க அம்மா எனக்கு பிடிச்ச மஞ்சள் சாக்லேட் வாங்காம வந்திருக்காங்க. சரி ஓகே, அதுக்கு பதிலாக கிட்கேட் இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி அவங்களுக்கு பசங்களுக்கு சாக்லேட்டு, அப்புறம் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதுல எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் இது வந்துகிட்டே இருக்கும். ஆனா முன்னாடி எல்லாம் ஆஹ் எல்லா யாருமே பண்ணாத ஒரு விஷயம் எல்லாம் எனக்கு எங்க அம்மா எனக்கு வேண்டி பண்ணிருக்காங்க. ஏன்னா நான் வந்த புதுசுல எல்லாம் இங்க வந்து ஃபிஷ் அவ்வளோ, நாங்க வந்து டெய்லி ஃபிஷ் சாப்பிட்றவங்களா, இங்க பெங்களூர்ல அவ்வளோ ஃபிஷ் எல்லாம் கிடைக்காதனால எங்க மம்மி ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி கொரியர்ல அனுப்பி வச்ச நாட்களும் உண்டு. அப்பெல்லாம் கொரியர்லாம் டக்கு டக்குன்னு வந்துடும். ஓகே, அப்படி ட்ரை ஃபிஷ் எல்லாம் வாங்கி அனுப்புன கால் நாட்களும் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் நான் கல்யாணம் ஆன வந்த புதுசுல தான். அப்புறம் அப்புறம் இங்க வந்து நிறைய கடைகள் வந்து ஃப்ரெஷ்ஷா நம்மளுக்கு ஃபிஷ்ஷு அங்க கிடைக்காத ஃபிஷ் எல்லாம் இங்க வெரைட்டி வெரைட்டியா கிடைக்கிறதுனால அந்த ஒரு கான்செப்ட் அப்படியே போயிடுச்சு. இப்போ வந்து ஓணம் அதுவுமா அதுவும் இல்லாம வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்ததுல எங்களுக்கு கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து சர்ப்ரைஸா வந்திருக்குது. இதோட பேக் ஸ்டோரி என்னன்னு தெரியல, நீ கால் பண்ணி கேட்டாதான் தெரியும் இந்த சாரியோட இது எதுக்கு எப்படி வாங்குனது என்ன சாரின்னு ஒன்றும் தெரியல எனக்கு. மேபி ஒருவேளை வேளாங்கண்ணில இருந்து வந்தனால மாதா சாரியா கூட இருக்கலாம், என்ன கதைன்னு எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் எங்க அம்மா இன்னைக்கு எங்களுக்கு கொரியர்ல அனுப்புன ஐட்டம்ஸ். அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு வேற கொஞ்சம் தூரமா கல்யாணம் பண்ணி போன உங்களுக்கு உங்க அம்மாங்கள் ஊர்ல இருந்து கொரியர் அனுப்புவாங்களா? அப்படி அனுப்புறா இருந்தா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் கிடைச்சிருந்துன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஊர்ல இருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். இது உங்கள் சாவ் ஃபேமிலி.